நவீன இந்தியாவோட அரசியல் 1950ல் ஆரம்பிச்சது. ஆனால் 1916லயே அரசியல் செஞ்சவங்க நாம. சுதந்திரத்துக்கு முன்னாடி சமூக நீதிக்காக போராடினவங்க நம்ம ஆளுங்க. போடா நீயும் உன் அரசியல்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ண போறீங்கன்னா 2 நிமிஷம் பொறுங்க. நாம் எங்கேயாவது ட்ரெயினில் வெளியூர் போனால் நம்ம பக்கத்து சீட்டில் ஏதாவது ஒரு குழந்தை உட்காந்துருந்தா நாம் என்ன கேட்போம்? எந்த ஊர் உங்களுக்கு? உங்களுக்கு வீட்டில் யாரை ரொம்ப பிடிக்கும்? அப்படித்தானே? இதே கேள்வியை நீங்கள் உங்களை பார்த்தே கேட்டுக்கங்க. எந்த ஊர் உங்களுக்கு? தமிழ்நாடா தமிழகமா? உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? அம்மாவையா, அப்பாவையா, இல்லை அங்கிளையா? பதில் சொல்ல முடியலல்ல? Welcome, நீங்களும் அரசியலுக்குள்ளே வந்துட்டீங்க. ஏன்னா இங்கே எல்லாமே அரசியல். டிஎம்கேவோட திராவிடம் அரசியல், ஏடிஎம்கேவோட திமுக எதிர்ப்பு அரசியல், பிஜேபியோட ராமர் கோவில் அரசியல், நாம் தமிழர் கட்சியோட Tamil தேசியம் அரசியல், பிஎம்கேவோட வன்னியர் முன்னிலை அரசியல், விசிகேவோட தலித் முன்னேற்றம் அரசியல். இவ்வளவு பெரிய அரசியல் போட்டிக்கு நடுவில் நின்று
A lion is always a lion. There are so many jackals and other animals in the forest, but there will be only one lion. And even if it is single, it will be the king of jungle. It is not only a description but also a clear declaration. TVK will take it, TVK will meet it, TVK will compete with it, and TVK will conquer it.
அப்படின்னு ஒரு ஆள் சொன்னால் நமக்கு என்ன சொல்ல தோணும்? We are வெயிட்டிங்னு தானே. Welcome to Cult Media Tamil. இன்னைக்கு டிவிகேங்கிற கட்சி வேணும்னா புதுசாக இருக்கலாம். ஆனால் நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதும் அவங்கள நாம் முதலமைச்சர் ஆக்கிறதும் நமக்கு எப்போவுமே புதுசு இல்லை. MGR, ஜெயலலிதா, அப்புறம் ஸ்டாலின், ஏன் இன்னைக்கு நம்ம துணை முதலமைச்சர் கூட ஒரு காலத்தில் திரைப்பிரபலங்கள் தான். எங்கிருந்து வர்றாங்க அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை, மக்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னு தான் பார்க்கணும். இன்னைக்கு நம்ம சோசியல் மீடியாவில் கேட்குற எல்லா குரலும் இதுக்கு முன்னாடியும் கேட்டுச்சு 1972ல். இன்னைக்கு அரசியலில் இருக்கிற எல்லாரும் ஒத்துக்குவாங்க, தமிழ்நாடு அரசியல் ரெண்டே ரெண்டு பிரிவு தான். ஒன்று டிஎம்கே அரசியல், இன்னொன்று ஆன்டி டிஎம்கே அரசியல்.
இதுவும் இன்னைக்கு ஆரம்பிச்சது கிடையாது. இதுக்கும் வேர் 1972 தான். நாம இன்னைக்கு பார்க்குற டிஎம்கே இல்லை அன்னைக்கு இருந்தது. எவ்வளவு விமர்சனம் இருந்தாலும் நாம எல்லாரும் ஒத்துக்க வேண்டியது ஒரு விஷயம்தான், கருணாநிதி ஒரு ராஜதந்திரி. அவரை மாதிரி தேர்தல் கணக்கு போட இன்னொருத்தன் இன்னும் பிறக்கலை. அவரை எதுக்கவே ஒரு தகுதி வேணும். ஆனால் அப்படி ஒருத்தர் வந்தார். இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியா அன்னைக்கு இல்லை. இன்னைக்கு இருக்கிற தகவல் தொடர்பு வளர்ச்சி அன்னைக்கு இல்லை. ஆனால் ஒரு குரல், ஒரே குரல் எல்லா வீட்லேயும் கேட்டுச்சு.
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன்.
இதை கேட்கும்போது உங்கள் மனசில் ஒரு முகம் வந்து போயிருக்கும். வாத்தியார் எப்போவுமே வாத்தியார் தான். ஒரு மனுஷன் எப்படி தொடர்ந்து 10 வருஷம் முதலமைச்சராக இருக்க முடியும்? 1977 ஆரம்பித்த இந்த எம்ஜிஆருங்கிற ஆளை 1987 அவர் சாகுற வரைக்கும் நிற்கலை. டிஎம்கேவால் திரும்பி வரவே முடியலை. 234 தொகுதி சுற்றி சுற்றி வந்தாலும் ஜெயிக்கிறது சுலபம் இல்லை. ஆனால் ஒரு ஆள் எங்கேயும் போகாமல் படுத்துக்கிட்டே 1984 ஜெயிச்சாருன்னு சொன்னால் நம்ப முடியுதா? அதுதான் எம்ஜிஆரோட தரமான செய்கை. இன்னைக்கு அரசியலில் புதுசாக வர்றவங்க சந்திக்கிற அடுத்த பிரச்சனை அனுபவம். உங்களால் என்ன செய்ய முடியும் அனுபவம் இல்லாமல்? இதுதான் எல்லாத்துக்கும் வர கேள்வி. தொழிலுக்கு தான் அனுபவம் தேவை. இது மக்கள் சேவை. இதுக்கு நேர்மை அப்புறம் ஒழுக்கம் இருந்தால் போதும். அனுபவம் தப்பை மறைக்க கற்றுக் கொடுக்கும், ஏமாத்த கற்றுக் கொடுக்கும், அதிலிருந்து தப்பிக்க கற்றுக் கொடுக்கும். இதுவரைக்கும் நடந்த ஊழல் எல்லாத்தையும் யார் செஞ்சா? அனுபவம் இருக்கிறவங்க செஞ்சது. அதிலிருந்து எப்படி தப்பிச்சாங்க? அவங்க அனுபவத்தால் தப்பிச்சாங்க. இனிமே அதை எப்படி மறைப்பாங்க? அவங்க அனுபவத்தால் மறைப்பாங்க. டிவிகேன்னு ஒரு கட்சி உருவாகும் போது யாரா இவங்க, எங்கிருந்துடா வந்தாங்கன்னு தோண்ட ஆரம்பித்த பல பேருக்கும் ஆச்சரியம். இது இன்னைக்கு தான் டிவிகே. இதுக்கு முன்னாடி இன்னொரு பேர் இருந்துச்சு, விஜய் மக்கள் இயக்கம்னு. 2009 ஆரம்பித்த இவங்க கல்வி உதவித்தொகை, பிளட் டொனேஷன், 2015 சென்னை ஃப்ளட்டு, 2018 கேரளா ஃப்ளட்டு, 2021 கோவிட் உதவின்னு நிறைய செஞ்சுருந்தாங்க. ஆனால் இதை எல்லாத்தையும் விட இவங்க செஞ்ச பெரிய மட்டை 2021 local body election. 2021 DMK ADMK ரெண்டு பேரும் டஃப் கொடுக்குறாங்க. ஆனால் விஜய் மக்கள் இயக்கம் 169 பேரை கேண்டிடேட்ஸாக இறக்கி விடுறாங்க. இதில் 115 பேர் ஜெயிச்சிட்டாங்க.
News தீயா பறக்குது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் பயந்து இதை மூடி மறைக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது தான் உங்களுக்கு இது தெரியுதுன்னா அது அன்னைக்கு இந்த கட்சிகள் செஞ்ச அரசியல். விதை 2009லயே போட்டாங்க. ஆனால் முளைக்க யாராவது தண்ணி ஊற்றணும்ல. அங்கே தான் பிக்சரில் வந்தாங்க ஹெச் ராஜாவும் ஐடியும். 2017 மெர்சல் படத்தில் ஜிஎஸ்டி, மருத்துவ செலவு, இந்திய சிங்கப்பூர் ஒப்பீடு பற்றி டயலாக்ஸ் வருது. டீட்டெயில்ஸ் தப்புன்னு ஹெச் ராஜா சொல்கிறாரு. ஆனால் அவர் ஜோசப் விஜய்னு அட்ரஸ் பண்ணுறார். அதுக்கு விஜய், என் பேர் ஜோசப் விஜய்னு சொல்கிறதுல பெருமை தான், நான் ஒரு தமிழன், அப்புறம்தான் எல்லான்னு ரிப்ளை கொடுக்குறாரு. அதுதான் முளைக்க வெயிட் பண்ணிட்டு இருந்த விதை மேலே விழுந்த மொத மழைத்துளி. அப்புறம் 2020 ஐடி ரைட் பண்ணுறாங்க. 3 நாள் விஜயை அலக்களிக்கிறாங்க. கடைசியாக எதுவுமே கிடைக்கலன்னு நடைய கட்டுறாங்க. ஆனால் இந்த 3 நாள் கழித்து விஜய் வெளியே வந்து பார்க்கும்போது we stand with விஜய்ங்கன்னு ஒரு டேக் ட்ரெண்ட் ஆயிருந்தது. லட்சக்கணக்கில் சப்போர்ட் இருந்துச்சு. ஒரு செல்ஃபி எடுத்து தேங்க்ஸ்னு முடிச்சார் விஜய். அவர் முடிச்சிட்டாரு. ஆனால் மக்கள் மிஸ்டர் கிளீன்னு அவரை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல் மேடை ஜெயலலிதாவும் கருணாநிதியும் இல்லாமல் போர் அடிக்குது. மக்கள் எல்லாரும் யாராவது வாங்கப்பான்னு கேட்குறாங்க. வர்றேன் வர்றேன்னு சொல்லி தலைவர் ஏமாத்துறாரு. டிவியை உடச்சிட்டு வந்த ஆண்டவர் ஜெயிக்க முடியாம ஆளுங்கட்சியோட கூட்டா மாறுறாரு. இது என்னடா சோதனைன்னு மக்கள் எல்லாரும் சோர்ந்து போக தளபதி களத்தில் குதிக்கிறாரு. 2024 பிப்ரவரி. இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசியல்ல கட்சி ஆரம்பித்தவங்க எல்லாரும் பெரிய மேடை போட்டு கூட்டம் கூட்டி ஆரம்பித்ததை தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் தலைவன் லெட்டர் பேரில் ஆரம்பிக்கிறாரு. எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு நண்டு சிண்டெல்லாம் ஓட்டி தள்ளுறாங்க. தலைவங்கிட்ட இருந்து நோ ரிப்ளை. கட்சி ஆரம்பித்த 7 மாசத்துல முதல் மாநாடு விக்கிரவாண்டியில். மாநாடுனா எல்லாரும் திருச்சி இல்லைன்னா மதுரைக்கு போவாங்க. இவர் என்ன விக்கிரவாண்டி போறாருன்னு பார்த்தா அது சென்டர் பிளேஸுங்க அதான்னு சொன்னாங்க. கொஞ்ச பேர் தலைவர் பேர் வீங்க, விக்கிரவாண்டியும் வீங்க அதான்னு உருட்டுனாங்க. விசாரிச்சாதான் தெரிஞ்சது அது சிறுத்தைக்கு வச்ச குறின்னு. விசிகேவோட ஓட் பேங்கை மாநாட்டை வச்சே தூக்கலான்னு பிளான். மொத பாலே சிக்ஸர். ஃபேன்ஸ் வந்தாதான் உண்டு, யார் வர்றாங்கன்னு பார்ப்போன்னு விசிகே உட்பட எல்லா கட்சியும் சிரிச்சாங்க. ஆனால் அவங்க யாருக்குமே தெரியாது அது ஒரு வரலாறாக மாறப்போகுதுன்னு. மாநாடு என்னமோ விக்கிரவாண்டியில தான். ஆனால் கூட்டம் இந்த பக்கம் திண்டிவனத்தில் ஆரம்பிச்சு அந்த பக்கம் விழுப்புரத்தில் நின்றுச்சு. 1 லட்சம் பேர் இருந்தாங்க. மாநாட்டில் இல்லை, மாநாடு கிரவுண்டு ஃபுல்லாகி ரோட்டில் டிராஃபிக்கில். அப்போ மாநாட்டில் நீங்களே பாருங்க. மாநாட்டுக்கு நேரில் வந்தவங்க, டிவியில் பார்த்தவங்கன்னு எல்லாத்துக்கிட்டையும் ஒரே கேள்வி, கூட்டம் வராதுன்னு சொன்னவன் வேண்டா. மாநாடு ஆரம்பமாகுது. விஜய் மாநாட்டில் ரேம்பில் நடக்கிறாரு. எங்கேயோ இருந்து ஒரு துண்டு பறந்து வருது.
நேரில் பார்த்தவன், லைவ்ல பார்த்தவன் எல்லாத்துக்குமே தோணுச்சு, அச்சச்சோ துண்டை தூக்கி அவர் மேலே வீசுறாங்கன்னு. ஏன்னா நாம இதுவரைக்கும் பார்த்த மாநாடெல்லாம் இந்த மாதிரி எதையாவது தூக்கி வீசுனா தலைவர்கள் டென்ஷன் ஆயிடுவாங்க. அங்கே தான் தலைவன் வேற ரகம்னு சம்பவத்தை செஞ்சார். பறந்து வந்த அந்த துண்டை பிடிச்சி கழுத்தில் போட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் விழுந்த துண்டெல்லாம் ஹிஸ்டரி. மாநாடு முடியுது. மாநாட்டை பற்றி மற்ற கட்சி தலைவர்கள்கிட்ட எல்லாம் கேட்ட News ரிப்போர்ட்டர்ஸ்க்கு அவங்க கொடுத்த பதில், மாநாடு முடிஞ்சு போச்சு, அவர் படம் நடிக்க போயிட்டாரு, மற்றவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, நீங்களும் போங்கன்னு சொன்னாங்க. அம்பேத்கர் பிறந்தநாள் வருது, கூட்டம் நடக்குது. மூச்சுக்கு 300 தடவை அம்பேத்கரை எடுக்கிற விசிகே Vijay வர்றாருன்னு தெரிஞ்சதும் திருமாவளவன் போகாம அவரோட துணை செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனாவை அனுப்புறாங்க. ஆனா போன ஆதவ் அர்ஜுனா Vijay கூடவே போயிடுவார் அப்படிங்கிற ட்விஸ்ட்டை விசிகே நினைச்சு கூட பார்க்கல. எல்லோரும் இக்னோர் பண்ணா Vijay மறைக்கலான்னு நினைக்கிறாங்க. ஆனா இங்க நடக்கிற தவறுகள் Vijay என்ன சொல்ல போறாருன்னு மக்களை எதிர்பார்க்க வச்சது. பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, அஜித் மரணத்துக்கு குரல் கொடுக்கிறாரு, போராடின துப்புரவு தொழிலாளர்களை பார்க்குறாங்க. மெதுவா ஆளுங்கட்சி பதற ஆரம்பிக்குது. அது சரி, நாம் எப்பவுமே டிஎம்கே ஏடிஎம்கேன்னு தானே பழகி போயிருக்கோம், இதை எப்படி மாத்துறதுன்னு TVK யோசிக்குது. அங்கே தான் பாலிடிக்ஸில் ஒரு மூவ் நடக்குது. அது பிஜேபி அப்புறம் ஏடிஎம்கே பார்ட்னர் ஆகுறாங்க. நம்ம ஆளுங்களுக்கு ஏற்கனவே வடக்குன்னா ஆகாது. ஜெயலலிதாவோட மரணம், அப்புறம் சசிகலாவோட ஜெயில், ஓபிஎஸோட பதவி பறிப்பு, தினகரன் உள்ள வர்றது, இபிஎஸ் முதலமைச்சர் ஆகிறதுன்னு ஒரே பரபரப்பு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. இந்த பரபரப்புக்கெல்லாம் அடிக்கடி ஏடிஎம்கே டெல்லி போயிட்டு வந்தாங்க. இதை வச்சு தான் டிஎம்கே பொறுப்புக்கு வர்றாங்க. அப்போ மாறுவேஷம் போட்ட பிஜேபி தான் இந்த ஏடிஎம்கேன்னு அன்னைக்கு டிஎம்கே எடுத்த அதே ஆயுதத்தை இன்னைக்கு டிவிகேவும் எடுக்கிறாங்க. ஏடிஎம்கேவை அடித்தா ஆப்போனண்ட் இல்லாத கிரவுண்டில் நாம தான் கில்லின்னு இறங்குறாங்க. அது ஒர்க் அவுட்டும் ஆகுது. இது மாஸ்டர் பிளான் இல்லை, மாஸ்டரோட பிளான். ரெண்டாவது மாநாடு பர்மிஷன் கொடுங்கன்னு TVK கேட்குறாங்க. அதிகாரிகள் இழுத்தடிக்கிறாங்க. வீக் டேல தான் தருவேன்னு கண்டிஷன் போடுறாங்க. ஒரே ஒரு குறிக்கோள் தான், போன முறை மிஸ் ஆயிடுச்சு, இந்த முறை மிஸ் ஆகாது, கூட்டத்தை குறைக்கிறோம், யார் வர்றாங்கன்னு பார்ப்போம். இதுக்கெல்லாம் மேலே கொஞ்சம் பேர், தம்பி சென்னையில் வேணா நீ கூட்டம் சேர்க்கலாம், ஆனால் இது சவுத்துப்பா, அதுவும் மதுரை எங்கள் தலைவரோட கோட்டை, முடிஞ்சா ஆள் சேர்த்துப்பாருன்னு சவால் விடுறாங்க. Vijay கிட்ட இருந்து ஒரு ரிப்ளையும் இல்லை. ஆனால் எல்லா TVK காரங்க மனசுலையும் இருந்தது ஒரே ஒரு லைன், சொல்லல்ல செயல். சவால் விட்டவங்கெல்லாம் ஒன்றை மறந்து போனாங்க.
இங்க இவங்க இப்ப பார்க்கறது தம்பிய. ஆனா இவருக்கு ஒரு அண்ணன் இருந்தாரு மதுரையில, கள்ளழகர் மாதிரி. விஜயகாந்த் படத்தை போட்டு அடிச்சாம்பாரு மொத போஸ்டரை, வைரத்தை இழந்து விட்டோம் தங்கத்தை இழந்து விட மாட்டோம்னு மொத்த பேரும் காலி. மாநாட்டுக்கு 3 நாள் முன்னாடியே கூட்டம் கூட ஆரம்பிக்கிறதும் அங்கேயே தூங்கி சாப்பிட்டு மாநாடு அட்டன் பண்றதெல்லாம் இது வரைக்கும் யாருமே பார்க்காத அரசியல். மாநாடு நாள் வருது, விஜய் மேடை ஏறுறாரு, கேப்டனோட பேரை சொல்றாரு, சோலி முடிஞ்சு. கூட்டம் முடியுது, மொத்த கட்சியும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. மாநாட்டு கூட்டத்தில் பவுன்சர்ஸ் தூக்கி போட்ட ஒரு பையனை பிடிச்சி என்னோட உயிருக்கு ஆபத்து வர்ற மாதிரி தூக்கி வீசிட்டாங்க, இதுக்கு விஜயும் உடந்தன்னு யாரோ கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கிறாங்க. அவசர அவசரமாக எஃப்ஐஆர் போடுறாங்க போலீஸ். விஜய் மேலே விழுந்த ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் அடேங்கப்பான்னு எல்லாரும் வாய் மேலே கை வைக்கிறாங்க. ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுக்க அந்த பையன் தொக்கா மாட்டிக்கிறான். அது அவனே இல்லையா, வீடியோவை பார்த்துட்டு யாரோ அதே மாதிரி சட்டையை வாங்கி இன்னொரு பையனை ரெடி பண்ணி விட்டுருக்காங்க. சட்டை அதுதான், ஆனால் மாப்பிள்ளை அவர் இல்லைன்னு ஒரிஜினல் தம்பி வீடியோ போடுறாப்புல. மொத்த சோசியல் மீடியாவும் அமளி துமளி ஆகுது. அடுத்ததா தமிழ்நாடு மொத்தமும் டூர்னு டிவிக்கே இறங்குறாங்க. 23 கண்டிஷன் போட்டு ஒரு மீட்டிங் நடக்கிறதெல்லாம் நாம இது வரைக்கும் பார்க்காத ஒன்று. திருச்சியில கூட்டம் குமியுது, அரியலூர்லையும் அதே கதை தான். கூடுன கூட்டத்தினால பெரம்பலூர் போக முடியாம அந்த மீட்டிங் கேன்சல் ஆகுது. யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் இந்த மாதிரி எந்த அரசியல் கட்சி மீட்டிங்கும் கூட்டத்தினால கேன்சல் ஆனதில்லை. டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் ஜெயிக்க காரணம் அதோட வேர் பூத் ஏஜென்ட்ஸ். உசுரை கொடுத்து வேலை பார்ப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற தலைவர்களுக்காக இல்லாட்டியும் ஜெயலலிதா அப்புறம் கருணாநிதினா தூங்காம வேலை பார்க்குற கூட்டம் இன்னைக்கும் அவங்க கிட்ட இருக்கு. இதை சமாளிக்க டிவிகேக்கு தேவையானது ஒன்று தான், அது அடிப்படை கட்டமைப்பு. TVK அது அவங்க கிட்ட இருக்குன்னு கிளைம் பண்றாங்க. TVK நினைச்சபடி எல்லாமே நடந்தா TVK முன்னாடி இருக்கிறது 2 ஆப்ஷன். 2026 அவங்க ஆளுங்கட்சியா இல்லை எதிர்கட்சியா? ஆளுங்கட்சியா உட்காந்தா மக்கள் இதுவரைக்கும் பார்க்காத அரசியலை பார்க்கலாம். எதிர்கட்சியா உட்காந்தா இதுவரைக்கும் பார்க்காத எதிரிய ஆளுங்கட்சி பார்க்கலாம்.